யாரு தேசிய தலைவர் யார் வட்டார தலைவர் அவர் இராணுவத்தில் இருந்தாரா இல்லையா இது மாதிரியான பேச்சுக்கள் தான் இல்லை அது வந்து முழுக்க முழுக்க தப்பு அதாவது ஐயா இமானுவல் சேகரன் அவர்கள் நானும் வந்து உண்மையாலுமே இவங்க நிறைய பேர் கேள்வி கேட்கும் போது இமானுவல் சேகரன் என்னதான் பண்ணியிருப்பாரு அவர் என்னதான் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம நினைக்கும் போது அவரை பற்றி படிக்கும்போது குறிப்பாக சொல்லப்போனால் தேவர் பற்றி நம்ம படிக்கும்போது அதில் நிறைய இமானுவல் சேகர பற்றி நிறைய தகவல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சொல்ல போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி தனது பதினெட்டு வயதுல வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிற அந்த போராட்டத்தில் கலந்துகிட்டு மூன்று மாதம் சிறை தண்டனை அனுப்பி ஐயா இமானுவல் சேகரன் அவர்கள் அப்போ இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக தனது பதினெட்டு வயதிலேயே தேசிய சிந்தனையோடு நாட்டுப்பற்றோடு சிறைக்கு சென்ற ஒரு மாவீரன் இமானுவல் சேகரன் ஐயா அவர் விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்ததுக்கான ஆதாரம் இருக்கு ஆதாரம் இல்லாம நாங்க பேச வேண்டிய அவசியம் சார் எங்களுக்கு பொறுத்தளவு இருக்கு தேவர்களும் சரி தேவேந்தர்களும் சரி எல்லாரும் ஒண்ணுதான் எல்லாருமே நாங்களாம் வந்து ஒரே தமிழ் சமுதாயம் அண்ணன் தம்பியா பழகணும் எல்லாரும் ஒரே பகுதியில் இருக்கும் எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணுங்கிறது தான் இதுல இவங்களை வந்து தூக்கி பேசணும் அவங்கள தூக்கி பேசணும் உண்மையை பேச வேண்டும் இமானுவேல் சேகரன் அவர்கள் நாப்பத்தி ரெண்டுல வெளியேறிய இயக்கத்துல போராடி சிறை சென்றது வரலாறு அதே போன்று நாற்பத்தி மூணுல அவர் வந்து இந்திய தேசிய ராணுவத்தில் உங்களுக்கு தேதி வரைய கூட சொல்றேன் இருபத்தி அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல அவர் இந்திய தேசிய ராணுவத்தில் சேர்ந்தார் அப்படிங்கிறதுக்கு வரலாறு சான்று இருக்கிறது புத்தகத்துல பதிவு பண்ணிருக்காங்க சரி ஆர்டியில ஏதோ தகவல் கேட்டோம் அவரு ராணுவ அதுல அவங்களுக்கு சொல்றேன் அதாவது ஐஎன்ஏல வந்து முறையான தகவல்கள் நெறிப்படுத்தவில்லை ஏன்னா ஐஎன்ஏன்றது வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் அவர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் வேகமா செயல்படுத்தப்பட்ட ஒரு இந்திய ராணுவம் அதுல வந்து சேர்ந்தவங்களை பத்தியோ இல்ல நிறைய விஷயங்கள் அதுல வந்து ஆவணமே கிடையாது நிறைய பேருக்கு அது தெரியாது ஆர்டிஐலயும் அது கிடைக்காது இப்போ இந்தியன் ராணுவத்துல இந்தியன் கவர்மெண்ட் ராணுவத்துல இவங்க வந்து நீங்க டேட்டா இருக்கும் ரெக்கார்ட் இருக்கும் ஐயன் ராணுவத்தில் உள்ள ஆட்கள் தான் கொடுக்கணும் கொடுத்தா தான் உண்மை என்னன்னு தெரியும் இப்போ உங்களுக்கு அதுக்கு ஆதாரத்தை கரெக்டாக சொல்லணும்னா ஆறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல ஐயா இமானுவேல் சேகரன் ஐயா அவர் பஞ்சாப் ரெஜிமெண்ட்ல இருந்து அவர் என்ன பொறுப்புல இருந்தாரு அப் அப்படிங்கிற தகவலோட அவர் ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார் அந்த கடிதம் முதல்நிலை ஆதாரமாக இருக்கிறது அந்த கடிதம் உண்மையில போய் அப்படி ஒன்று இல்லை அப்படி யாராவது சொன்னால் அந்த கடிதத்தை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன் அதை நீங்கள் உங்களுக்கு காணொலி மூலம் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க இல்லை இப்போ இது வந்து நேதாஜியோடைய படையா இல்லை இந்தியா இந்தியா ஐஎன்ஏ இந்திய இராணுவ படைதான் தான் இந்திய தேசிய இராணுவ படையில் அவர் வந்து அந்த ஹவில்தார் பொறுப்புல இருந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஆதாரமாக இந்த வரலாற்று செய்தி இருக்கிறது நம்ம நம்மளுடைய சாதிக்காக இவங்க அதை செய்யலாம் இதை செய்யலாம் பேசுறது தப்பு அவர் வந்து பல்வேறு சமூக போராட்டங்களில் கலந்துருக்காரு இமாச்சல சேகரி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலுல அதுக்கப்புறம் நேதாஜி மரணத்துக்கு அப்புறம் அவர் அந்த படை விட்டு வந்துடுறாரு அதுக்கப்புறம் இங்கே வந்து பெருமாள் பெற்றவர்களோடு சேர்ந்து கிறிஸ்துவ மத பிரச்சார மாநாடுகள் நிறைய நடத்திருக்காரு அவர் கூட செயலாளராக இருந்திருக்காரு குறிப்பாக சொல்லணும்னா அருப்புக்கோட்டையில் அருப்புக்கோட்டை இரட்டை கோவலை அதாவது டீ கிளாஸ் ரெண்டு இது கொடுப்பாங்கன்னு சொல்லி முதலாம் ஜாதி ரீதியான பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த இரட்டை கோவலை ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி ஒன்று அருப்புக்கோட்டையில் நடத்தியிருக்காங்க அதில் அவர் மிகப்பெரிய அளவில் அரசியல் பண்ணியிருக்காரு அதே போன்று நம்ம பாபு ஜெகன்ஜியோட ஜீவன் ராம் தெரியுமா முன்னாள் மத்திய அமைச்சர் காங்கிரஸின் முக்கியமான தலைவர் அவர் வந்து தாழ்த்தப்பட்டவருக்காக ஒரு அமைப்பு வச்சுருந்தார் தாழ்த்தப்பட்டவர் அந்த அமைப்புக்கு முதுகுலத்தூர் பகுதியினுடைய வட்டார தலைவராக இமானுவல் ஐயா பொறுப்பில் இருந்திருக்காங்க அந்த சமூக மக்களுடைய வளர்ச்சிக்கு மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய நல்லது கட்டுறதுக்காக காவல் நிலையம் போகிறது மனு எழுதுறது ஏன்னா அவர் வந்து இராணுவ வீரராக இருந்ததெல்லாம் அவர் வந்து ஜீடோ கராத்தே கட்டுற கற்றவர் பல்வேறு எழுத்து தெரிஞ்சவர் எல்லாமே ப உள்ளதுனால மேல் அவர் அந்த பகுதி மக்களும் ஒரு காவலராக இருந்திருக்கிறார் அதே போல் பெருமாள் பீட்டர் ஐயாவை அந்த காலத்திலேயே வந்து முன்னேற்றத்துக்காக சங்க ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க ஊர் பேரூரில் ஒரு பள்ளிக்கூடமே உருவாக்கியிருக்கார் அந்த சமூகம் முன்னேற வேண்டும் மட்டும் இல்லாமல் எல்லா சமூகமும் படித்து முன்னேறுங்கிற அந்த கட்டமைப்பை அந்த காலத்திலேயே அவர் செஞ்சிருக்காரு அவருக்கு நெருங்கிய நண்பராக ஐயா வீரர் வேலுச்சாமியாளர் அவர்கள் பேரவர் வேலுச்சாமியாளர் பற்றி ஏற்கனவே தெரியும் அவர் சுதந்திர போராட்டத்தையாகி சுதந்திரத்துக்காக பல்வேறு போராட்டங்களில் சிறை சென்றவர் அவங்க அப்பா பாலகங்கே கழக திலகர் நடத்திய பாரத மாதா இயக்கத்தினுடைய மதுரை மாவட்ட தலைவராக இருந்திருக்கிறாரு இப்படி ஒவ்வொருத்தருக்கெல்லாம் ஒரு வரலாறு உண்டு அதில் வந்து இவர் தேசிய தலைவராக அவர் தேசிய தலைவராக அப்படி இல்லை எல்லாருமே நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் ஏதோ ஒரு வகையிலே உழைத்திருக்கிறார்கள் அந்த உழைப்பின உழைப்பினுடைய உடைய இதுதான் இப்போ நீங்கள் யோசி பாருங்க பானுவில் சேகரனை மிகைப்படுத்தி பேசுகிறீங்க அப்படிங்கிறது தான் தரப்புல சொல்கிறாங்க சொல்றாங்க மிகைப்படுத்தி பேசுகிற உண்மை வரலாறை பேசும்போது உங்களுக்கு வந்து மிகைப்படுத்தலாம் தெரியும் ஏன்னா அவரை பற்றி உண்மையான வரலாறுகள் பதிவு செய்யப்படவில்லை